இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நேர்கொண்ட பார்வை படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு ஏழாவது நாள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமலா தேட்டரில் இருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீக் டே ஆரம்பிச்சிச்சு. இது வந்து தொடர்ந்து ரெண்டாவது நாள் வீக் டே. ஸோ இன்றைக்கி எந்த அளவுக்கு க்ரௌட் இருக்க போகிறாங்க, ஸோ இன்றைக்கி பார்க்குற ஆடியன்ஸாக இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மக்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு.
படம் வேறு லெவல் ப்ரோ.
அஜித்னாலே மாஸ் தான் தலை. மியூசிக் சும்மா சொல்லக்கூடாது. யுவன் சங்கர் ராஜானா அருமையாக பண்ணியிருக்காரு.
படம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமை.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், நல்லா புரிஞ்சுது. நோஸ் என்பது நோ தான் என்பது கரெக்டாக புரிஞ்சுது.
சூப்பராக இருக்கு.
Nice movie.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. Super bro.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபீல் பண்ண வச்சிருச்சு. நல்ல மூவி.
பெண்கள் அந்த அளவுக்கு
இல்லை, ஆக்சுவலாக அது ஒரு ஃபேமிலி ஃபிலிம் தான், பார்க்கணும் எல்லாரும். நம்ம தலையோட வித்தியாசமான தோற்றம் இது. நல்லா இருக்குது படம்.
கோர்ட் ஆர்குமெண்ட் சீன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
கோர்ட் ஆர்குமெண்ட் சீன்ஸு, ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள படத்துலலாம் பார்த்தோன்னா என்ன நடந்துச்சு அப்படின்றத வியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ உள்ள என்ன நடந்துச்சுன்னா நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. என்ன நடந்துச்சு, என்ன சொல்ல வராங்கன்றதே கடைசி வரைக்குமே நம்மளுக்கு தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. ஸோ இது ரியலாக ஒரு இடத்துல நடந்துச்சு, இப்படி தான் நடந்துச்சு, நம்ம போய் ஒரு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கேட்டால் எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது படம். ஸோ அதையும் screen play first class. First ஒரு படத்தோட 25% ஸ்க்ரீன் ப்ளே வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ஹாலிவுட் ரேஞ்சு அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது. சாட்டிஸ்ஃபைட். படம் வந்து நல்லா இருக்கு.
Wonderful film.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
செம்ம படங்க.
Nice sir.
நல்லா இருக்கு. வேற லெவல் சார். பரவாயில்ல.
படம் எப்படி?
ரொம்ப நல்லா. பெரியவங்க பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
Well done, super.
Ajith sir Ajith sir நடிப்பு?
Ajith sir fantastic.
நம்ம ஒரு பெண்களுக்கான ஒரு படம். அவங்க வந்து ஃபேமிலி வந்து பார்க்கலாம். கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியமான படம். அந்த டேரக்டர் வந்து அஜித்தை வச்சு எவ்வளோ அருமையாக எடுக்க முடியுமோ அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காரு. வேறு யாருக்கும் இந்த கேரக்டர் செட் ஆகாது.
பொதுவாக ரீமேக் ஃபிலிம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு சின்னத்தில் சொதப்பி இருப்பாங்க, அது இதாக இருக்காங்க.
டேரக்டர் நம்ம ajith வேறு நடிச்சிருக்காரு, அதெல்லாம் நீங்கள் கேட்கலாமா? அருமையாக பக்கம் படம் வந்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி.
படத்தோட பெரிய பாசிட்டிவான விஷயம்?
பாசிட்டிவான விஷயம்னா நோனா நோ தான்.
விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா, நெகட்டிவான விமர்சனம், அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த படத்தோட பார்த்துட்டு?
நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறவங்க வந்து அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு.
அவ்வளோதான்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கோமாளி படத்தில் ஜெயம் ரவி சார் எத்தனை கெட்டப்பில் நடிச்சிருக்காரு? Option A 5, option B 8, option C 9, option D 10. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறை டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.